Salem to Attur தேசிய நெடுஞ்சாலையில் புத்திரகவுண்டம்பாளையத்தில் 146 அடி உலக புகழ்பெற்ற முத்துமலை முருகர் அமைஞ்சிருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த கோவிலுக்கு அருகாமையிலேயே மிக பிரம்மாண்டமான அனைத்து வசதியுடன் அமையப்பெற்ற ஒரு வீட்டுமனையை நம்ம உங்களுக்காக வழங்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டுமனை வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குங்க. நாளைக்கு நீங்கள் இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு வீடு கட்டி வசிக்கணும் அப்படின்னாலுமே இது ஒரு அருமையான இடம். அப்படி இல்லை நான் கமர்ஷியல் பர்பஸ்க்காக ஒரு ஹோட்டலோ லாட்ஜோ கட்டி நான் ரெண்ட்டுக்கு விட போகிறோம் அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா இது சூப்பரான ஒரு ஐடியாவாக இருக்கும். என்ன காரணம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ் முத்துமலை முருகர் கோயில் இன்றைக்கி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆகிடுச்சுங்க. தினமும் வந்து பலாயிரம் மக்கள் வந்து செல்லக்கூடிய இந்த இடத்துல தங்குறதுக்கு ஒரு விடுதி கட்டி விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முறையில் வாடகை வந்து உங்களுக்கு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போடுறேன் அப்படின்னு நினச்சினாலும் ஒரு சில வருடங்கள்லேயே நல்ல லாபம் தரக்கூடிய வகையில் இந்த வீட்டுமனை அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாதுங்க. இந்த வீட்டுமனை உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அதனால் நம்பி நீங்கள் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாங்க, இன்றைக்கி பல மடங்கு லாபம் எடுத்திருக்காங்க. ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கிடையாதுங்க, 10 மடங்கு லாபம் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த வீட்டுமனையை அமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனையில் என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருந்தோம்னா ரோடு எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேவர் பிளாக்கில் 30 அடி 33 அடி அகலத்தில் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஹெவியான காங்கிரீட் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். அனைத்து தெருக்களுக்கும் இபி கம்பம் மற்றும் மின்விளக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். நம்ம லே அவுட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாட்டர் டேங்க் கட்டி அதிலிருந்து உங்களுக்கு எல்லா வீட்டு மனைக்கும் தனித்தனியாக பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி மரக்கன்று அமைச்சு நம்மளே பாதுகாத்துருக்கோம். செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே அண்ட் நைட் 2 ஷிஃப்ட்டு போட்டு செக்யூரிட்டி பார்த்துட்ருக்கோம். குழந்தைகள் விளையாட்டு பூங்கா இருக்குது. 70% பேங்க் லோன் வாங்கிக்கலாம். இன்னும் வேறு என்ன வசதிகள் வேணும் உங்களுக்கு? 30 இயர்ஸ்க்கான லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஒரு அருமையான வீட்டு மனையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் பார்க்க முடியாது. உலக புகழ்பெற்ற இடத்துல நீங்கள் இந்த இடத்த வாங்கி போட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபகரமானதாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இன்னும் ஒரு 5 வருஷத்தில் இந்த கோயில் எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆகுதோ அதை விட பல மடங்கு உங்களோட இடம் லாபகரமாக அமையும். அதனால் உடனடியாக இந்த வீட்டு மனையை விலையை தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வீட்டு மனைக்கு விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனையை நேரில் வந்து உங்களுக்காக ஒரு வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.